Hello guys,
Welcome back to channel Dhina Ammu Lifestyle.
sorry வாயில சுவிங்கம் இருக்கு, அதனால சொல்ல முடியல. இன்னைக்கு ஒரு பயங்கரமான வீடியோ, த்ரில்லிங்கான வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எனக்கு த்ரில்லிங்கான வீடியோ. நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல, ஏன்னா நாங்கள் டோல்கேட்டில் இருக்கோம், கோயம்புத்தூர் கனியூர் டோல்கேட்டில் இருக்கோம். அதனால் வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கனால கொஞ்சம் நான் கத்தி கத்தி பேச வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன வீடியோன்னு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு ரைடர். ஐ மீன் நான் காலேஜ் படிக்கும்போது, காலேஜ் முடிச்சதுக்கப்புறம்லாம் அந்த ட்ரிப்பெல்லாம் போவோம் பசங்க, அதில் வந்து ஒரு ரைடராக இருந்தேன். என் பொண்டாட்டி ஒரு ரைடராக இருப்பான்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இவங்க வந்து ஒரு ஸ்கூட்டி ரைடர். இன்னைக்கு ப்ரூவ் பண்ணுற விதமாக வண்டி எடுத்துட்டு கிட்டத்தட்ட வீட்டுல இருந்து டோல்கேட் வரைக்கும் வந்து அங்கே நிப்பாட்டிட்டாங்க ஸ்கூட்டியை. எங்கே போக போகிறோம் அப்படின்னா திருப்பூர் தான் போக போகிறோம், அம்மாவை பார்க்கறதுக்கு. கரெக்டா? அம்மாவை பார்க்கலாம்.
எங்க அம்மாவுக்கு நான் ஸ்கூட்டி ஓட்டி எங்க அம்மாவை கூட்டிட்டு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ
ஆனா இப்ப அது முடியாது, அம்மா ஒர்க்ல இருக்காங்க. சும்மா வெளியே வந்து நான் பார்த்துட்டு தான் போவாங்க.
அதனால
இன்னொரு நாள் கண்டிப்பா வந்து எங்க அம்மாவை நான் நான் ஓட்டிட்டு போய் எங்க அம்மா பின்னாடி உட்கார வச்சு என்னோட சொந்த ஸ்கூட்டில கூட்டிட்டு போவேன்.
ஆ அதுக்கான ப்ராசஸ் நிறைய போயிட்டு இருக்கு. ஓகே, இதை வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு வீடியோவை காமிக்க போகிறோம். திருப்பூர் வரைக்கும் அம்மு தான் ஓட்டிட்டு வர போகிறோம். ஆல்ரெடி இங்கிருந்தே ஓட்டிட்டு வந்துட்டா. பயங்கர வெயில் வேற, அப்புறம் பேங்க் விஷயமா போனதுனால வீடியோ எடுக்க முடியல எங்களால். ஸோ இங்கிருந்து திருப்பூர் ஓட்டிட்டு போகிறத வந்துட்டு இப்போ நம்ம வீடியோ கவர் பண்ண போகிறோம். மேடம் எப்படி ஓட்ட போகிறாங்க அப்படின்னு. இவளோட கெட்ட நேரமாக என்னன்னு தெரியல, பாலத்தில் எல்லாமே தோண்டி போட்டிருக்காங்க. ஹைவேஸில் புதுசாக வேற ரோடு வந்து இது பண்ணுறாங்க, ரிஃப்ரெஷ் பண்ணுறாங்க போல. அதனால வந்து எல்லாமே தோண்டி தோண்டி போட்டிருக்காங்க.
ரோடு குழியாயிருச்சு எல்லாம், இந்த ஆக்சிடென்ட் அப்படி இப்படி ஆகி ரொம்ப குழியானனால திருப்பி அதை வந்து எடுத்து திருப்பி போடுறாங்க.
ஆ ஸோ நம்ம போக போகிறோம். எனக்கு சேஃப்டி மஸ்ட் இல்லையா, அதனால ஒரு ஹெல்மெட் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்திருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒன்று போட்டுருக்கா, சூப்பராக தான் ஓட்டுறா.
நான் நல்லா தான் ஓட்டுவேன். வா,
இன்னொரு வீடியோ வரும், அது அம்மா வந்து ஓட்டி பழகிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ ஒன்று இருக்கும்.
கொஞ்சம் படபடன்னு இருக்காளா.
அது வந்து இதுக்கப்புறம் தான் வரும். ஆக்சுவலாக அதுதான் நாங்கள் முன்னாடி போட்டிருக்கணும். அது நிறைய விஷயம் பேசணும்னு சொல்லியிருந்தா, அதனால பேசணும்னு சொல்லி விட்டோம். சரி ஓகே, இப்போ நம்ம திருப்பூர் போவோம். கோயம்புத்தூர்லேருந்து மணி மூன்றரை மணி ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ள போலாம், அப்புறம் திருப்பூர்.
மூணு மூன்றரை மணி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் போயிட்டு சீக்கிரம் திரும்பி வரணும். ஒருத்தங்களை பிக் பண்ணணும் வேற, ரிட்டன் வந்துட்டு நம்ம சீக்கிரம் கோயம்புத்தூர் திரும்பி வரணும். போலாமா?
ஆ வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காய்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுக்குள்ள கால் வந்துருச்சு, கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். பாத்தீங்களா ரைடர் முப்பத்தஞ்சு, இன்னும் போங்க. எங்க மேடம் பாத்தீங்களா, சொல்லி வாய் முடியல, அதுக்குள்ள நாற்பது கிராஸ் பண்ணிட்டாங்க. ஐயோ பாத்து, நீங்க நம்ப மாட்டீங்க யாரும், தனியா தான் ஓட்டிட்டு இருக்கா. பாத்துக்கோங்க கை எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்க. என் கையே தனியா தான் ஓட்டிட்டு இருக்கா. பாலம் கட்டுறாங்க போல, அதனால பிளாக் பண்ணிருக்காங்க. இருங்க வீடியோ கண்டினியூ பண்றேன். காய்ஸ் அங்க பாலம் கட்டிட்டு இருந்ததுனால, சாரி பாலத்தை ரிப்பேர் பண்ணிட்டு இருந்ததுனால கீழே இறக்கி விட்டாங்க. பரவாயில்ல, டிராபிக்ல பூந்து வந்துட்டாங்க மேடம். வீடியோ எடுக்க முடியல, பயங்கர டிராபிக்கா இருந்துச்சு. கையை நீட்டியில வீடியோ எடுக்க முடியாது. மறுபடியும் காமிக்கிற மறந்துக்கோங்க ஓட்டுறது. இப்பதான் கருமத்தம்பட்டி தாண்டி போயிட்டு இருக்கோம். இந்த தெக்கலூர், அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்கட்ல தான் போக போறோம் திருப்பூருக்கு. ஷார்ட்கட்ல போனா அம்மா வீட்டுக்கு வந்து ரொம்ப பக்கம், அதனால அந்த வழியா தான் போக போறோம். உங்க ரூட் தெரியுங்களா? ஆ தெரியுமா? பாத்தீங்களா? பாருங்க பாருங்க, ரைடர் பயங்கரமா ஓட்டுறாரு.
இதுக்கு வேண்டிய எனக்கு திருப்பூர் போகணுங்கிறதுக்கு வேண்டிய என் வண்டியை தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு காலங்காத்தால அவனை வர சொல்லி வண்டியை பிடிங்க வச்சுட்டாங்க மேடம். ஆ பரவாயில்ல, நல்லா தரமா ஓட்டுறாங்க. சீரியஸா போயிட்டு இருக்கு. காய்ஸ், தெக்கலூர் வந்துட்டோம். இங்கிருந்து திருப்பூருக்கு ரொம்ப பக்கம் தான், ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஷார்ட்கட் இருக்கு, அந்த ஷார்ட்கட்லயே நாங்கள் போவோம். திருப்பூர் டு கோயம்புத்தூர் இருந்து ஷார்ட்கட் யாராவது தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தெக்கலூர்ல இருந்து இந்த காட்டு வழியா போவோம், இந்த பெரியநாயக்கன்பாளையம், அப்புறம் உள்ள இன்னும் சாமந்தன் கோட்டை அந்த வழியா போவோம். பாருங்க கைஸ், அந்த வழிக்குள்ள வந்துட்டோம். என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கே வந்துட்டு அவினாசி போய் அவினாசி வழியில போய் தான் அங்க வர மாதிரி தெரியும் வழியே. இந்த இப்படி ஒரு வழி இருக்கு அப்படின்ட்டு நானும் ஒரு பையனும் இவளை லவ் பண்ணும்போது பார்க்க வந்துட்டு இருந்தோம். என்னை ட்ராப் பண்றதுக்கு வருவான். அவன் சொல்லி தான் எனக்கே வந்து இப்படி ஒரு வழி இருக்கு, இதுல போனா ரூட் கம்மி தான், கிலோமீட்டர் கம்மி தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கே அப்பதான் தெரிய வந்துச்சு. அப்புறம் நாங்கள் லவ் பண்ணும்போது வெளியே போகும்போது பைக்லலாம் வருவோம். அப்போல்லாம் இந்த வழியாக தான் வருவோம். இந்த வழி பார்க்கவே அழகா இருக்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரூட் பார்க்கவே நல்லா அழகா இருக்கும். ரெண்டு சைடும் மரம், வயல் வயல் புல்வெளியா இருக்கும். மேலே பாருங்களேன், இந்த இடத்துலலாம் ஃபோட்டோ ஷூட்டு வீடியோ ஷூட்லாம் இருந்தால் பயங்கரமா இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி இந்த இடத்துல எடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் நாங்கள் வரும்போது வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏமு இந்த பிளேஸ்ல எடுத்தா பயங்கரமா இருக்கும். திருப்பூர் திருப்பூர்ல இருக்கவங்களுக்கு வந்து நான் ஒரு இது சொல்றேன், இந்த லொக்கேஷன்லாம் வந்து வீடியோ ஷூட்லாம் பண்ணுங்க, பயங்கரமா இருக்கும்.
நம்ம ஃபேன்ஸ் தான்.
ரோடே வந்து நீட்டா கிளீனா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த இடத்துல அந்த ரோடும் வந்து வண்டி ஓட்டுறதுக்கும் வந்து அவ்வளோ சேஃபாக இருக்கும். வண்டி அவ்வளோவா வராது. ஏன்னா நான் இப்போ வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வண்டி தான் போச்சு. இந்த பெண்டும் அழகா இருக்கும். இந்த கார்னரிங் பண்ணி பழகுறவங்களுக்கு, வண்டி இது தனியாக ஓட்டி பழகுறவங்களுக்குலாம் இந்த ரூட் வந்து பயங்கரமா இருக்கும். ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கேருந்து திருப்பூர் ஜங்ஷன் அந்த வஞ்சிபாளையம் அந்த பெண்டு வரைக்குமே வந்து ரோடு இதே மாதிரி தான் இருக்கும். எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தான் இருக்கும். ஏமோ இவளுக்கே தெரியாது திருப்பூர்ல இப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஏய் எனக்கு
ஒவ்வொரு தடவை நான் கூப்பிட்டு வரும்போது தான் தெரியும். அதான் போர்டு காமிக்கிறேன், ஏரிப்பாளையம்.
ஆ
இது ஏரிப்பாளையம். இந்த ரூட்ல யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த தடவை வரும்போது மீட் பண்ணலாம். எனக்கு இந்த ரூட்லேயே வந்து இந்த இடம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த தென்னந்தோப்புக்கு நடுவில் ஃபுல்லாக நிழலா இருக்கும். அழகா வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்துருக்கேன் இந்த இடத்துல தான். இருக்க லொக்கேஷனுக்கு வந்து பயங்கரமா இருக்கும். ஃபர்ஸ்ட் இங்க வரும்போது இங்க ஒரு கம்மங்கூழ் கடை இருக்கும். நான் இங்க இருக்கு பாருங்க, அங்க ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி கிட்ட தான் வந்து கம்மங்கூழ் வந்து நாங்க குடிப்போம். இந்த டேர்னிங் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டேர்னிங். நல்லா பயங்கரமா இருக்கும். வண்டியில ஆ வண்டியில வந்தோம் அப்படின்னா சும்மா தரமா திருப்பலாம்.
எனக்கு அந்த டர்னிங் எனக்கு அந்த டர்னிங்
இங்க கார்னரிங் கார்னரிங் பண்றதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு டேர்னிங்கு தான் இந்த டேர்னிங் தான்.
வண்டியை ஓட்டி திருப்பலாம்.
இது வந்து எஸ்பெண்டு, ஒரு பெரிய ஹஸ்பண்டு, அழகா இருக்கும் வண்டியில வந்து கார்னரிங் பண்றதுக்கு. ஆ
ஆ இருந்திருப்பேன்னா பரலோகம் போயிருவேன்.
காய்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ள என் கைய பாத்துக்கோங்க.
கை பாருங்க, அந்த கிரிப்பில் பிடிச்சி ஏதாயிடுச்சு, பிங்க் கலர் ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக ஓட்டிட்டு வந்துருக்கா.
கையெல்லாம் வலிக்குது.
கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறா.
ஆ ஆஹா.
என்ன வாயப்பாரு. இந்த ரோடும் அழகா இருக்கும், கரெக்டாக காலேஜ் ரோட்டுக்கு முன்னாடி தான் இது. இதுவும் அழகா இருக்கும். ஆனால் இங்கே அடிக்கடி இங்கே லோக்கலில் இருக்க வண்டியெல்லாம் அதிகமாக வருங்கிறதுனால இங்கே ஷூட்லாம் எடுக்க முடியாது, வீடியோஸ் எடுக்க.
அட கையெடு, பின்னாடி யாரோ வராங்கன்னு பாக்குறேன்.
பின்னாலாம் யாரும் வரல, நீ போ, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இதெல்லாம் இங்கே வரதுனால வந்து நம்மளால டக்குன்னு ஷூட்லாம் எடுக்க முடியாது. என்ன சேஃப்டியாக கொண்டு வந்து விட்டுட்டா. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்முவோட அம்மா கம்பெனிக்கு முன்னாடி தான் இருக்கும். அம்முவோட அம்மா கம்பெனினா அவங்க வேலை செய்கிற கம்பெனி, அதுக்கு முன்னாடி தான் நின்றுட்டுருக்குறோம். இங்கேயும் வந்து ஆப்போசிட்டில் ரோடு இருக்கனால வண்டி சவுண்டு அது இது அதிகமாக கேட்கும். நாங்கள் பேசுறது கேட்குமான்னு தெரில. கால் பண்ணால் அவங்களுக்கு கால் வேற போகலை. இப்போ உள்ளே போய் தான் கூப்பிடணும் போல. அப்போவே ஃபோன் சார்ஜ் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அவங்கள போயிட்டு கூப்பிட்டு வரோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது, கொளுத்துது வெயில் போட்டு. கைஸ் எங்கள் அம்மாவை பார்த்துட்டோம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
பார்த்துட்டு இப்போ முடிஞ்சது, பேசி முடிச்சிட்டோம். கிளம்ப போகிற வீட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், எங்கள் அத்தையும் என் பொண்டாட்டியும். என்ன டிஸ்கஸ் பண்ணுறீங்க? ஸ்கூட்டி ஸ்கூட்டி வாங்க போகிறாளா? அவளுக்கு ஸ்கூட்டி வாங்கி அவங்க அம்மா உட்கார வச்சு ரவுண்டு போகணும், அதான் ஆசை. அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கா.
இண்டிசன்ட் எல்லாம் ஓட்டுதில்ல, சின்ன சின்னதா ஓட்டிட்டு.
சின்ன சின்னதாக ஓட்டி பழகிறதான்.
சரி தம்பி பார்த்து போங்க, இருட்டாயிரு, அங்க போகணும், நம்ம டாக்டர் பத்திரம். அம்மா போயிட்டு வரட்டாமா? சார்ஜர் ஏறிக்கு நான் போட்டுக்கிறேன், அதனால
மொபைல் மொபைல் ஆன் பண்ணி வைங்க, நான் கூப்பிடுறோம். கூப்பிடும்போது அட்டன் பண்ணுங்க.
ஆ
ஃபோன் ஆன் பண்ணி வைங்க.
ஏறி.
ஓகே எஸ், இப்போ நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்ப போகிறோம். போயிட்டு சரி போகிற வழியில் சந்திப்போம். பாய். உங்களுக்கு இல்லை, நான் எங்கள் அத்தைக்கு சொல்லிட்டு இருக்கேன், அவங்க போகட்டும், நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம் ரைடை.
ஆ சரி,
ரொம்ப கூச்சப்படுறாங்கப்பா இவ வேற. ஏய் ரைடர்
பாய். பார்த்து ஓட்டிட்டு போ.
பாய்.
சொல்லிட்டு வந்து கூப்பிடு.
அவ கொடுக்க மாட்டேங்கிறா, நீங்க வேற. நான் எவ்வளவு நேரம் கேட்டேன் தெரியுமா?
ரோட்லயே நான் பறந்து வந்தேன்.
சரி நீங்க நீங்க பார்த்து வேலையை பாருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
திருப்பூர் கிளம்பலாம் வாங்க ரைடு போலாம். நாங்க கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். எதுக்குடா வீணா அங்கிருந்து திருப்பூர் வந்தேன், எதுக்குடா திரும்பி இங்கிருந்து கோயம்புத்தூர் போறேன்னு கேட்காதீங்க. ஒரு சின்ன வேலையா அவங்க அம்மாவை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம். வேலை முடிஞ்சிருச்சு, அம்மாவும் வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கிருந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். கடைசி வரைக்கும் எனக்கு வண்டியே தரமாட்டா போல, இவளே தான் ஓட்டிட்டு இருக்கிறா. ஓட்டு ஓட்டும், கீர் பைக்னா நம்ம ஓட்டுவோம். இவ இன்னும் கொஞ்ச நாள்ல கீர் பைக்கு ஓட்ட கத்துக்குவா. நம்ம டாமினார் எடுத்து சுத்திட்டு இருக்கா இப்ப, வாடா போலாம் வாடா போலான்னு. கொஞ்ச நாள் அதையும் ஓட்ட பழகிட்டானா எனக்கு கொடுக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன். கொடுக்க மாட்டா தானே?
ஆமா, இது முடிஞ்சு இது நல்லா டிராஃபிக்லலாம் கொஞ்சம் நல்லா கிளியர் பண்றேன்.
ஆ
டிராஃபிக்லலாம் கிளியர் கிளியர் பண்றேன் ஒரு அளவுக்கு.
ஆ
அதை இன்னும் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணனா அடுத்து டாமினார் தான்.
ஆ அடுத்து டாமினார் தான். ஆ ஓகே, அப்போ நான் வந்து பின்னாடியே தான் உட்காந்துட்டு வரணும்.
ஆமா ஆமா.
ம் சரி ரைட்டு, போங்க போங்க.
ஏய் கண்ணாடி நேரா திருப்பு,
கண்ணாடியா போலாமா?
எனக்கு தெரியல.
போ போங்க.
ஆ
தெரியுதா இப்போ கரெக்டா? ஓகே. பார்த்தீங்களா என்னென்ன அட்ஜஸ்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு.
ஆமா, பின்னாடி வரவன் தெரியலன்னா நான் எங்க போறது?
ஆமாம்மா, நீ ரைடர்னு முன்னாடியே சொல்லிட்டேன்.
ஐயோ,
ரைடருக்கு எல்லாமே தெரியும்.
எங்கடா வரேன், எங்க வரேன்?
நான் மிஸ் ப நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அவள் கரெக்டாக பார்த்து சொல்லிட்டா பார்த்தீங்களா, கண்ணாடியில் கரெக்டாக திருப்பணும்னு சொல்லிட்டு. இது தம்பியோட ஸ்கூட்டிங்கிறதுனால தான் இவ்வளோ பொறுமையாக போகிறாங்க மேடம். இதே நாங்கள் ஒரு ஓன் ஸ்கூட்டி வாங்கியிருந்தோன்னா நேரம் பிரிச்சுட்டு போயிருப்பாங்க.
அவன் வேற பாவம், இது கீழே போட்டது இல்லைன்னா.
பாவம், வண்டி எடுத்து அஞ்சு மாதம் தான் ஆச்சுன்னு சொல்லியிருக்கான். அதனால வந்துட்டு பொறுமையாக போயிட்டு இருக்காங்க மேடம். ஏமோ
ஆமா, கீழே போட்டதுல.
ஆ இல்லைன்னா அதான் அந்த கார் மாதிரி புஷ்கன்னு கிளம்பியிருப்பாங்க இந்நேரம்.
ஆ அப்படியெல்லாம் இல்லடா.
கரெக்டா? ஆ சரி வாங்க, அப்படியே கோயம்புத்தூர் போயிட்டு அப்புறமா பேசுவோம். கைஸ் ஃபைனலி வீட்டுக்கு என்ன சேஃப்டியாக கொண்டு வந்து விட்டுட்டாங்க மேடம். ம்
ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து என் ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீனாம்பு லைஃப் ஸ்டைல்.
ஐடி பேர் சொல்லு. ஆ தீனாம் லைஃப் ஸ்டைல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆலில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிமேல் இந்த மாதிரி ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டான வீடியோக்கு இவங்க வந்து கண்டென்ட் கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. அதனால இவங்களை வச்சு வீடியோ எடுக்க போகிறோம். வீடியோ பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. பாய்.
இன்னொரு விஷயம் எப்பவுமே கேட்பேன் நான் சொல்லும் போது என்னமோ சொல்ல வந்தேனே மறந்து.
சொல்லு.
ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
கர்மம் பிடிச்சவளே, இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பாய்.
Bye bye.